நாட்டிற்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்கிற தோற்றத்தை ஏற்படுத்தி அதை காரணமாக வைத்து இந்த நாட்டிலிருந்து நம்ம இஸ்லாமியர்களை அப்புறப்படுத்த வேண்டும், இஸ்லாமியர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்கிற நோக்கில் இஸ்லாமியர்களை குறிவைத்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒவ்வொரு சட்டங்களையும் இயற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பசுவதை தடை சட்டத்தில் தொடங்கி பொது சிவில் சட்டம், முத்தலாக் தடை சட்டம், சிஏஏ, என்ஆர்சி, வக்ஃபு திருத்த சட்டம் வரைக்கும் அனைத்து சட்டங்களும் இஸ்லாத்திற்கு எதிராக கொண்டு வரப்பட்ட கருப்பு சட்டங்கள். இந்த நாட்டிலிருந்து நம்மை அப்புறப்படுத்துவதற்காக பல்வேறு சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் நாமும் இந்த நாட்டிற்குரியவர்கள்தான். இந்த நாட்டில் வாழக்கூடிய மற்றெல்லோரையும் விட இந்த நாட்டை சொந்தம் கொண்டாடுவதற்கு தகுதியானவர்கள் நாம் தான் என்பதை இந்த உலகத்துக்கு உணர்த்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நம் முன்னோர்கள் இந்த நாட்டிற்காக எந்த அளவு பாடுபட்டிருக்கிறார்கள், எந்த அளவு ரத்தம் சிந்திருக்கிறார்கள், நாட்டை எந்த அளவு விரும்பியிருக்கிறார்கள், நாட்டை எந்த அளவு மதித்திருக்கிறார்கள்.